Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஆனால் தூக்கமாக வருது. ஏன் தூக்கமாக வருதுன்னா, நேற்று நைட்டு 12:30 மணிக்கு இட்டுன்னு சிட்டி சென்டர் போயிட்டாங்க பொருள் வாங்கினதுக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து இதுக்கு போகிறாங்க, makkah போகிறாங்க, அதுக்கு தேவையான பொருள் வாங்கினதுக்கு. ஐயோ தூக்கம் வர. அதெல்லாம் வாங்கின்னு வந்து வீட்டுக்கு வர டைமு மணி ஒரு 2:30 மணி போல் ஆகிடுச்சு. அப்புறம் காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திச்சிட்டேன். காலையில் ஒரு 7 மணிக்கு எழுந்திச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் காரு இந்த வராண்டாலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எத்தனை மணிக்கு தூங்கினாலும் காலையில் நம்ம வேலையில் கரெக்டாக இருக்கணும். இப்போதைக்கு அப்படியே இருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து பேக்கெல்லாம் எடுத்துன்னு வருவாங்க. அது எடுத்துன்னு போய் மேடத்தோட அக்கா வீட்டில் கொடுத்துட்டு பசங்களை அங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லோரையும் இட்டுன்னு ஏர்போர்ட்டுக்கு போகணும். ஏர்போர்ட்லேருந்து அப்புறம் அப்படியே போய் ஒரு வாரம் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. காலையிலே சேலட் ரெடி பண்ணி சாப்பிட்டேன். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு. ஓனர், மேடம், ஓனரோட அம்மா 3 பேரும் இப்போ தான் போய் ஏர்போர்ட்டில் விட்டுட்டு வந்து வண்டி நிப்பாட்டுறேன். ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு தான். ஏடிஎம் கார்டு என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டார், 2 ஏடிஎம் கார்டு. எதுனா ஒன்றா கால் பண்ணு குமார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்பயும் சொன்னால் தான் திரும்பவும் சொல்லிட்டு போனாங்க, வண்டி சாவி வந்து பையனுக்கு கொடுக்காத, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோ அப்படின்ட்டு. அப்புறம் நம்மளும் கொஞ்சம் சேஃப்டியாக தான் இருக்கணும். ஏன்னா அங்கங்கே தீ விபத்து, ஆக்சிடென்ட்டு எல்லாம் நடந்துன்னு இருக்குது. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு கேர்ஃபுல்லாக இருக்கணும். சாப்பாடு என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு தெரில. ஓனர் இருக்கும்போதே நல்லா செய்ய மாட்டாங்க. ஓனர் போயிட்டாங்க. எனக்கும் பெரிய பையனுக்கு மட்டும்தான் வீட்டு பணி பெண் வந்து சாப்பாடு செய்யணும். அதாவது 2 பேருக்கு மட்டும்தான் செய்யணும். பசங்கள்லாம் அங்கங்கே எல்லாம் போகுது. கொஞ்சம் சின்ன பையன் வந்து ஓனரோட அப்பா வீட்டுக்கு போகிறான். சின்ன சின்ன பசங்கள்லாம் மேடத்தோட அக்கா வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது பெரிய பையன் நான், எங்கள் 2 பேருக்கு மட்டும்தான் சாப்பாடு. வீட்டு பணி பெண்ணும் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு ஒரு 3 மணி போல் அங்கே போயிடுவாங்க, ஓனரோட அக்கா வீட்டுக்கு போயிடுவாங்க. நைட்டு இங்கே தங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சாயங்காலம் இட்டுன்னு போயிட்டுட்டு காலையில் இட்டுன்னு அந்த குமார் அப்படின்னு கொஞ்சம் இது மட்டும் ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க மேடம். என்ன பண்ணுறது, சொல்லிட்டா செஞ்சு தான் ஆகணும். இல்லை இங்கே இருக்கும்போது தான் அதிகமாக வேலை வச்சுங்க. நீங்கள் இப்போ ஒரு வாரம் போகிறீங்க, இந்த டைம்லோட எனக்கு ரெஸ்ட்டு கொடுக்காம வேலை வச்சுட்டு போகிறாங்களே நியாயமானு கேட்கவா முடியும்? அதெல்லாம் கேட்டாலே இவங்களுக்கு புரிய போகிறது கிடையாது. இவங்களுக்கு புரிஞ்சாலும் வீட்டு பணி பெண்ணை அது ஏன்னா பிரச்சனை பண்ணும். அதனால் கொஞ்சம் அனுசரணையாக இருந்து மேடம் வர வரைக்கும் எதனா ஆக்கி கொடுக்குறது சாப்பிட்டு கொஞ்சம் இருப்போம். சரி ஃப்ரெண்ட்ஸ், போய் சாப்பாடுனா கொடுத்துருவாங்கன்னு பார்த்துட்டு சாப்பிடுவோம்.
நல்லா படுத்து தூங்கிட்டேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் நிம்மதியாக படுத்தேன். ஒரு வாரமாக வேலை வேலை வேலைன்னு வேலையில் சுற்றி நின்றுட்டு இன்றைக்கி தான் கொஞ்சம் நல்லா படுத்து தூங்கினேன். அதுலேயும் ஈவினிங் ஒரு 7 மணி போல் பசங்க வந்து ஏப்பிடிச்சிங்க. அப்புறம் பசங்களை இட்டுன்னு போய் சின்ன பசங்களை வந்து மேடத்தோட அக்கா வீட்டில் விட்டுட்டு, பெரிய பையனை இட்டுன்னு போய் ஓனரோட அப்பா வீட்டில் விட்டுட்டு, அதுக்குன்னு பெரிய பையன் எங்கள் வீட்டில் இருக்கிறான். ஒரு வாரத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. ஏதாவது பொருள்னா மட்டும் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு போய் வர வேண்டியது தான். சாப்பாடு எதுவும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு பணிப்பெண்ணும் போயிட்டாங்க, ரெண்டு பேருமே போயிட்டாங்க. ஒருத்தவங்க மட்டும் 11:30 மணிக்கு வர சொன்னாங்க, வந்து இட்டுன்னு வந்து வீட்டில் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்கள இட்டுன்னு வந்து விடணும். அப்புறம் பகல் டைமில் இட்டுன்னு போய் விடணும் அங்கே. அது கொஞ்சம் வேலை தான். சரி ஃப்ரெண்ட்ஸ், எதுனா சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு படுத்து தூங்குறேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்கிது. நாளையிலேருந்து ஓனர் அவங்க தம்பி எதனா வேலை வைப்பாரா என்னான்னு தெரியல. ரெஸ்ட்டு கிடைக்கும் போதே அனுபவிச்சிக்கலாம். சரி ஃப்ரெண்ட், நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.